திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை சரி செய்யப்படும், அதற்காக நிபுணர் குழு அமைக்கப்படும் என்றெல்லாம் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த பிறகு நிபுணர் குழுவும் அமைத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலத்தில் சுமார் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் பெற்றிருக்கின்றார்கள். அந்த நிபுணர் குழுவுடைய நோக்கம் நிதி மேலாண்மை சரி செய்ய வேண்டும் என்பதுதான். அதற்கு மாறாக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சி பொறுப்பேற்றது கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்ற சாதனையை திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் சாதித்திருக்கின்றது. வேற எந்த சாதனையும் இல்லை, கடன் வாங்குறதுல சாதனை படைச்சிருக்கிறாங்க. அதைத்தான் நான் தெளிவாக குறிப்பிட்டேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு காலம் ஆகிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெட்ரோல் மதுபான விற்பனையின் மூலமாக கிடைக்கப்பட்ட வருவாய் நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி. திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெட்ரோல் மதுபான விற்பனையின் மூலமாக கிடைக்கப்பட்ட வருவாய் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு. இதில் மட்டும் இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி இவர்களுக்கு வருவாய் அதிகரித்து கிடைக்கின்றன. ஜிஎஸ்டி இருபது இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சியில் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி. அதாவது நூறு சதவீதம் இந்த ஜிஎஸ்டி வரியின் மூலமாக வருவாய் கிடைச்சிருக்குது. முப்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி வருவாய் கிடைச்சிருக்குது. ஸ்டாம்ப்ஸ் அதில் அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பதினோராயிரத்தி அறுநூத்தி இரு அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி. இதில் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி அதிகமாக வருவாய் கிடைச்சிருக்குது. எக்ஸைஸ் கலால் வரியில் அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி. இதில் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கோடி அதிகரிச்சு அதிகமாக வருவாய் வந்திருக்குது. வாகன வரியில் இருபது இருபத்தொன்று அதிமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு கோடி.
திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருவாய் வாகன வரியில மட்டும் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபது. இதில் அதிமுக ஆட்சி விட ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி அதிகம் வந்திருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இதில் மட்டும் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி அதிகமாக வருவாய் வந்திருக்குது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ஆட்சியில் கிடைக்கப்பட்ட வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கிடைக்கப்பட்ட வருவாய் அதிகரிப்பு எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி. அதோடு மைய அரசின் வரி பகிர்வு அதில் இருபது இருபத்தொன்னு நமக்கு கிடைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மைய அரசின் வரி பகிர்வு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி. இதில் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடி அதிகமாக கிடைச்சிருக்குது. அதாவது நூறு சதவீதம் கிடைச்சிருக்குது. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து நாலாண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அதிமுக ஆட்சியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி அதிகமாக வருமானம் வந்திருக்குது. இவ்வளவு அதிகமாக வருமானம் வந்தும் கூட மூலதன செலவு பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொன்னுல முப்பத்தி மூணாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி மூலதன செலவு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கோடி, கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி தான் அதிகரிச்சிருக்குது மூலதன செலவு. அதிமுக ஆட்சியை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் பதினாலாயிரம் கோடி தான் அதிகரிச்சிருக்குது. ஆக வருவாய் உயர்வு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அதிமுக ஆட்சியை விட பத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வந்திருக்குது. மூலதன செலவு அதிகரிச்சிருக்கணும், ஆனால் மூலதன செலவு அதிகரிக்கல, வெறும் பதினேழாயிரம் கோடி தான் அதிகரிச்சிருக்குது. இதற்கு மேல மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. அதனால தான் நான் கேட்டேன், எவ்வளவு கடன் வாங்கினீங்களே, அதிகமான மூலதன செலவு செஞ்சதா பரவாயில்ல, மூலதன செலவும் இல்லை, புதிய திட்டங்களும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதிக வருவாய் வந்திருக்குது, பல்வேறு இனங்களில கடனும் அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க, மூலதன செலவும் குறைவு அப்படின்னு அந்த பணம்லாம் எங்க போச்சு? அது எங்களுடைய கேள்வி. அவர் பேசி மொழிதான் அறிக்கை விட்டுருக்கார். ஆக இவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் நிதி மேலாண்மை சரிவதற்கு குழு அமைச்சிங்கன்னா அந்த குழு ஏதாவது அறிக்கை குடிச்சுதா? அந்த குழு அறிக்கையின்படி இந்த நிதி மேலாண்மை சரிவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்துக்கலாம்? எதுவுமே இல்லையே. எதிர்கட்சியில் எங்களை பற்றி எவ்வளவு விமர்சனம் செஞ்சீங்க? அதைத்தான் நான் கேள்வியை கேட்டேன். அதுக்கு உரிய பதில் இல்லை. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குது. இந்த ஒன்னே கால் வருஷம் முடிகின்ற பொழுது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி மிகப்பெரிய சாதனை படைத்த அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும். கடந்த எழுபது ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான். இதில் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி மாற்றம் ஏற்படுது. மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடன். அப்போ தான் நாங்கள் பதவி ஏற்கிறோம். இந்த அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கழிச்சிங்களா நாலு லட்சத்தி பதினாலு. அதில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த மின்சார வாரியத்துக்கு உதவி திட்டத்துக்கு நாங்கள் வந்து கடன் ஏற்றுக்கிட்டாங்க. அதில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி போயிடுது. அதோட கொரோனா காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இருபது இருபது இருபத்தொன்னுல கொரோனா காலம், அதில் முப்பத்தி ஆறாயிரம் கோடி நம்ம செலவழிக்க வேண்டியது இருந்தது. இதெல்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் கோடி தான் கடனே. மூணு லட்சம் கோடி கடன் இருக்கிற கூட நிறைய திட்டங்களை நாங்கள் கொண்டாந்தோம். நிறைய திட்டங்கள், பாலங்கள், கல்லூரிகள், நிறைய கட்டடங்கள், இப்படி நிறைய மூலதன செலவுகள் செய்தோம். ஆனால் இப்போ எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்றாங்க மெட்ரோ ரயில் திட்டம் கொடுக்குறாங்க இருபத்தி ஆறாயிரம் கோடி, அது மூலதன செலவுல போய் சேர்ந்துரும். அப்படின்னா மூலதன செலவு இன்னும் குறையும். இது இருபத்தி ஆறாயிரம் கோடி மூலதன செலவு தான் போய் சேரும். அதோட ஈபிக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடுக்குறேங்கிறாங்க. இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் சரி செய்யப்படும் கடன் சொன்னீங்க. எங்க சரி செஞ்சிருக்கிறீங்க? மின் கட்டணத்தை ஏற்றிட்டீங்க, ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டணத்தை ஏற்றிருக்கிறீங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று மூன்று ஆண்டு காலமாக ஆண்டு ஒன்றுக்கு ஐந்து சதவீதம் ஏற்றி அதுக்கு பாஞ்சு சதவீதம், கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்து போச்சு. இவ்வளவு உயர்ந்தோம் இன்னும் அந்த கடன் குறையல. அதோட மத்திய நிதிக்குழு பரிந்துரைப்படி தான் நாங்கள் கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் அப்படி தான் கடன் வாங்கினோம். நாங்கள் மட்டும் என்ன பண்ணோம், இருபத்தஞ்சி சதவீதம் வச்சுருந்தான்னு வச்ச நிர்ணயிக்கப்பட்ட கடன் எங்களுக்கு மத்திய நிதிக்குழு இருபத்தஞ்சி சதவீதம் நிர்ணயிச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழுல இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஆறு தான் வாங்கணும் கடன்.
பதினேழு பதினெட்டில் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது தான் வாங்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் தான் வாங்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு எட்டு, அப்போ கொஞ்சம் கொரோனா காலம் வந்துடுது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல மிகப்பெரிய கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட காரணத்தினால இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது நாலு வந்தது. ஆக மத்திய நிதிக்குழு அதை வரம்புக்குட்பட்டு தான் நாங்கள் கடன் வாங்கினோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று கடன் வாங்கியிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கடன் அளவு இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஏழு, இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இருபத்தி ஆறு புள்ளி நாலு பூஜ்ஜியம். இன்னைக்கு கடன் அதிகமாக இருக்கிறீங்க. நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன் நாங்க இருக்கிற கடனை திருப்பி செலுத்துவோம், நிதி மேலாண்மை சரி செய்வோம்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு ஆண்டு கடனுடைய அளவு அதிகரிச்சுட்டே போயிருது. அதான் நாங்கள் சுட்டி காட்டணும். அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இயற்கை சீற்றம் எவ்வளவு புயல் உங்களுக்கு நல்லா தெரியும். தானே புயல், பத்தாண்டு காலத்தில் தானே புயல், வர்த்தா புயல், கஜா புயல், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மின்கம்பம் சேதம் அடைஞ்சு போச்சு. எழுநூறு எட்நூறு டிரான்ஸ்ஃபார்ம் போயிட்டுது. கிட்டத்தட்ட அறுபது எழுபது சப்ஸ்டேஷன் நொறுங்கி போச்சு. இப்படி இவ்வளவு சோதனையான நேரத்திலும் அதிகமான செலவழிச்சு நாங்கள் அதை சரி செஞ்சோம், அதிகமான நிதி செலவழிச்சோம். அப்படி இருந்த கூட கடன் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். அதே போல இன்றைக்கு மின்துறை மின்சாரத்துறை அமைச்சர் சொல்றார், திரு செந்தில் பாலாஜி சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அமைதிப்படை பழனிசாமின்னு சொல்றாரு, அமைதிப்படை அமாவாசைங்கிறார். அவருக்கு கரெக்டாக பொருத்தமான பேர், திரு பாலாஜி அவர்களுக்கு பொருத்தமான பேரை அவரே தேடிக்கொண்டார். ஐந்து கட்சிக்கு கட்சி மாறியவர் தான் இந்த செந்தில் பாலாஜி. ஒரு கட்சி இல்லை, ஐந்து கட்சிக்கு போய் இப்ப திமுகவுக்கு வந்திருக்கிறாரு. அடுத்து எந்த கட்சிக்கு போவாருன்னு தெரியல. ஒரே ஐந்தாண்டுல இரண்டு கட்சி சின்னத்துல நின்று ஒரே வேட்பாளர் இவர் தான். ஒரே ஐந்தாண்டுல இரண்டு முறை ரெண்டு ரெட்டாளியில் நின்னார், திமுகவில் நின்னார். அப்படி பெருமைக்குரிய மனிதர் தான் பேசியிருக்கார். இதே செந்தில் பாலாஜி மறந்து பேசுவார் என்று கருதுகிறேன். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது, ஒரு அமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றத்தில் மறைந்த திமுக தலைவர் திரு கருணாநிதி பற்றியும் அந்த கட்சி பற்றியும் அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகளை பற்றி என்னென்னலாம் சட்டமன்றத்தில் பேசுகிறார் என்று சபை குறிப்பில் இருக்கிறதை நீக்கவே முடியாது. அதை மறந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
இன்னொரு மந்திரி திரு சேகர் பாபு அவர்கள், அவரும் பேசிட்டு இருக்காரு, அமாவாசை பற்றி பேசிட்டு இருக்காரு. நான் சொல்றது உண்மைதானே? மாதம் மாதம் அமாவாசை வரும், ஒவ்வொரு மாதம் கழுவி கழிய திமுக ஆட்சி காலம் கழிஞ்சிக்கிட்டே போயிடும், அப்படியே காலத்துடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே போகும். அதான் நான் சுட்டி காட்டினேன். அவர் மட்டும் என்ன, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவை எப்படி விமர்சனம் பண்றார் என்று அவை குறிப்பில் இருக்குது. அதெல்லாம் மறந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இவரெல்லாம் அரசியல் வியாபாரிகள், அரசியல்வாதிகள், அரசியல் வியாபாரிகள். உண்மையான அரசியல்வாதியாக இருந்தால் அந்த கட்சி இந்த கட்சியிலே இருக்கணும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த கட்சியில் சேர்ந்தேன். இன்னைக்கு ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த கட்சியிலே இருக்கிறேன். இன்றைக்கு கூட எனக்கு பல நேரங்களில் பதவியே இல்லாத இருந்தேன். சட்டமன்ற வாய்ப்பு கூட, உறுப்பினர் வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. ஆக கட்சி நேசித்தேன். இன்னைக்கு கட்சியில உயர்ந்த இடத்துல எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவர்களாம் அப்படி அல்ல. கடைசி காலத்தில் எப்படி இருப்பார் என்று ஆண்டவனுக்கு தான் தெரியும். சந்தர்ப்ப சூழ்நிலையை கருதி இந்த வேடந்தாங்க பறவைகள் போல அப்பப்ப சீசனுக்கு வந்துட்டு போகும் பாருங்க, அது மாதிரி தான் இவர்களெல்லாம். இவர்களெல்லாம் எங்களை பேசுவதற்கு எவ்வித தகுதியோ அருகதையோ கிடையாது.